ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இந்த தாம்பாள பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதை உங்கள் வீட்டில் அவசியம் ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் அவசியம் சொல்லுங்கள். இட்லி அரிசி ஒரு படி அளவு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு கழுவி எடுத்துக்குவோம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சாச்சு. இப்போ இதை இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துப்போம். இட்லிக்கு அரைக்கிற அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், முக்கால் திட்டம் அளவுக்கு அரைச்சி நம்ம எடுத்துப்போம். அப்போ தான் இந்த தாம்பாள பணியாரம் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இட்லி மாவு அரைக்கிறது முக்கால் பதம், நல்லா நேவாக அரைப்போம் இட்லி மாவுக்கு. இது கரெக்டாக முக்கால் பதத்தில் இந்த அளவு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அரை கிலோ அளவு இந்த மாவுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவு, இது வந்து நூற்றி ஐம்பது கிராம். இந்த நூற்றி ஐம்பது கிராம் பைத்தம்பருப்பு இதை வந்து நல்லா வறுத்துக்குவோம். வறுத்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த தாம்பாள பணியாரம் செய்கிறதுக்கு இந்த பைத்தம்பருப்பை விட பச்சை பயிறு கிராமத்துலலாம் கிடைக்கும் பச்சை பயிறு. அந்த பச்சை பயிரை வந்து உடச்சி நல்லா வறுத்துட்டு எந்திரத்தில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம் தெரியுங்களா? அந்த மாதிரி அரைச்சி எடுத்து இந்த பைத்தம்பருப்புக்கு பதில் தான் அந்த பச்சை பயிறு சேர்த்து இந்த தாம்பல பணியாரம் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பச்சை பயிறு கிடைக்காத காரணத்தினால பாசிப்பருப்பை சேர்த்து தாம்பல பணியாரம் செய்வோம். இதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கலர் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும், பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு வாசமும் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி இதை ஊற விட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் அந்த பைத்தம்பருப்பு ஊறினா போதுமானது. அரிசி வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கலர் வந்து மாற ஆரம்பிக்குது, நல்லா செவர ஆரம்பிக்குது. இப்போ நல்லா வாசமும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துப்போம். இப்போ தேவையான அளவு இதில் தண்ணியை ஊற்றிப்போம். ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அப்புறமா இதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நல்லா இதை அலசி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டுப்போம். பாசிப்பருப்பு அலசி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துப்போம்.
இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப நேவாக இருக்காது. இந்த மாதிரி இந்த பாசிப்பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் இந்த தாம்பாள பணியாரம் நம்ம சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தாம்பாள பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் திரும்ப திரும்ப அது செய்வீங்க. இப்போ இந்த அரை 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 கிலோ மாவுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய வெல்லம் நாலு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பாகு காய்ச்சிப்போம். இப்போ ஒரு கடாயில் அரை டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றிப்போம். அப்புறம் நாலு கட்டி வெல்லம் நசுக்கி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துப்போம். ஒரு கிண்ணத்தில் நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவு எடுத்துப்போம். அப்புறம் பயத்தம்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் அதோட சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு ஒரு மூடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். இப்போ இதோடைய அரை ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சால்ட்டு சேர்த்தோன்னு சொன்னால் இனிப்பு வந்து நல்லா எடுத்துக்காட்டும். இந்த சால்ட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த வெல்லம் பாகாயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஜில் இதை இப்போ வடிகட்டி எடுத்துப்போம். இப்போ இந்த மாவெல்லாம் வச்சுருக்குறோம்ல, அதோட வடிகட்டி சேர்த்துக்குவோம். வடிகட்டினா தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். இல்லை வடிகட்டாமல் சேர்த்துட்டோன்னா அந்த மண்ணெல்லாம் அப்படியே தங்கிடும். இப்போ வெல்லத்தை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாவை நல்லா ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா கட்டி மட்டி இல்லாமல் அரிசி மாவு, பயத்தம்பருப்பு மாவு, தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், தோசை ஊற்றுற அளவுக்கு பதம் இருக்கணும். இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துப்போம். இட்லி பானையில் அடியில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி இந்த மாதிரி வச்சுருங்க. அதுக்கு மேலே இதை மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு நல்லா ஃபுல்லாக ஒட்டாமல் நாலு சைடு ஃபுல்லாக நெய்யை தடவிக்கலாம். இந்த மாதிரி நெய்யை சுற்றி தடவிட்டிங்கன்னா இந்த தாம்பாள பணியாரம் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக தான் நாலு சைடும் நல்லா நெய்யை தடவிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டை இட்லி பானையில் வச்சாச்சு. இப்போ மாவை வந்து அதில் ஊற்றிடலாம். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த பைத்தம்பருப்பு உடம்புக்கு நல்லது. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். மூடி போட்டாச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருப்போம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துப்போம். பத்து நிமிஷத்தில் எனக்கு வேவலை, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். இப்போ வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாது. இந்த பணியாரம் வந்து கொஞ்சம் ஒட்டும் தான், அது வெந்துருச்சா வேவலையான்னு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ட்ரையாக இருக்குது பாருங்கள். இப்போ வெந்துடுச்சு இது. இப்போ பாருங்கள், இந்த தாம்பாள பணியாரம் நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. ம் இப்போ பாருங்கள், இது நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பீஸ் போட்டு எடுத்துக்குவோம். நல்லா சுவையான தாம்பாள பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்க்கறதுனால சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். வெல்லம் ஒன்றும் பண்ணாது. உடம்புக்கும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது வெல்லம். இதை பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இந்த பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சுடுது. சூப்பரான தாம்பல பணியாரம் ரெடி.